இந்தியாவில் எத்தனையோ நதிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நதிக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதுபோல் கங்கைக்கென்று ஒரு பெரிய பெருமை உண்டு. அது என்ன பெருமை என்று சொன்னால், அந்த கங்கையினில் மூழ்கி நீராடுவோர்க்கெல்லாம் பாவத்தை போக்கிக் கொள்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். ஆம், கங்கையானது தன்னில் மூழ்குகின்றவருடைய பாவத்தை நீக்கி புண்ணியத்தை கொடுக்கும். அதுபோல் வேற எந்த நதிக்கும் கிடையாது. அது எப்படி அந்த கங்கைக்கு மட்டும் அந்த தன்மை வந்தது? சிந்திக்க வேண்டிய ஒன்று. பாம்பன் சுவாமிகள் இதை சிந்தித்து ஒரு பாடலிலே இந்த கருத்தை பதிவிடுகின்றார். வாருங்கள், அந்த பாடலை பார்ப்போம். கங்கையில் நீ வந்ததனால் அன்றோ அக்கங்கை தனில் படிவார்க்கு எல்லாம் பொங்கு கரை போக்கி நரும் புனிதம் அளித்திடும் புண்ணியத்தை மங்குதல் இல்லாமல் அடைந்தால் என வேலையே உனை மருவுகின்ற புங்கவர்கள் அறிகின்றார் எனின் உனது உள்ளுரு மகிமையை புகழ்வார் யாரே. என்ன ஒரு அருமையான கருத்தை சாமிகள் வெளியிடுகிறார் பாருங்கள். முருகப்பெருமான் கங்கையிலிருந்து வந்தவன். முருகப்பெருமானது திருவுருவானது கங்கையிலிருந்து வந்தது. அதனால் அந்த கங்கையில் யாரெல்லாம் மூழ்கி நீராடுகிறார்களோ அவர்களுக்கு பாவத்தை போக்கி புண்ணியத்தை கங்கையானவள் தருகின்றாள். அந்த தன்மை முருகப்பெருமானால் கிடைக்கப்பெற்றது. அதனால்தான் நினது உள்ளுரு மகிமையை, ஒளிமிகுந்த அந்த உருவின் மகிமை புகழ்வார் யாரே. யாரால் புகழ முடியும்? நம்மால் கூட புகழ முடியாது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், திருப்புகழையும் பாம்பன் சுவாமிகளையும் பாடி பாடி கழித்தோம் என்று சொன்னால் அவனது அருளை பெறலாம். வாருங்கள், பாரு பாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம், வாழ்க.